பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாறு சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாறு சோதிவலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே.
வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம்.
ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாகப் படைபொருதானுக்கு பல்லாண்டு கோருதுமே.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடுமனமுடைப்பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கோருமினே.
அண்டக்குலத்துக்கதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டைக் குலத்தை எடுத்துக் களைந்த இருடீகேசந்தனக்கு
தொண்டை குலத்திருள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தைத் தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே.
எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ் படிகால் தொடங்கி வந்து வழி வழியாச் செய்கின்றோம்.
திருவோணத் திருவிழவிலந்திஜம்போதில் அரியுருவாகி அரியழித்தவனை பந்தனதீரப் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே.
தீயிற்பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாச் செய்கின்றோம்.
மாயப் பொறுபடைவானனை ஆயிரந்தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிட ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கோருதுமே.
நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் மத்தாணிச் சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்குப் பூணொடு காதுக்குக் குண்டலமும்
மெய்யிட நல்லதோரு சாந்தமும் தந்து என்ன வெள்ளு இராக்கவல்ல பையுடனாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.
உடுத்துக் களைந்தனின் பீதக வாடையுடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோம்.
விடுத்த திசைக்கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைனாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
என்னாளெம்பெருமான் உந்தனக்கடியோமென்றெழுத்துப்பட்டவன் நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்றுய்ந்தது காண்.
சென்னாள் தோற்றி திருமதுரையில் சில குனித்து ஐந்தலைய பைனாகத் தலைப்பாய்ந்தவனே உன்னைப் பல்லாண்டு கூறுதுமே.
அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானு முனக்குப் பழவடியேன்.
நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே.
அல்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானு முனக்குப் பழவடியேன்.
நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே.
பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணுசித்தன் விரும்பிய சொல்.
நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர பல்லாண்டே.
பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணுசித்தன் விரும்பிய சொல்.
நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர பல்லாண்டே.
வண்டுணு நறுமலரிண்டை கொண்டு பண்டை நம்பினை கெடவென்று அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கண்டமுடு அகலிடமளந்தவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேன் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
வண்டுணு நறுமலரிண்டை கொண்டு பண்டை நம்பினை கெடவென்று அடிமேல் தொண்டரும் அமரரும் பணிய நின்று அங்கண்டமுடு அகலிடமளந்தவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேன் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
அண்ணல் செய்து அலைகடல் கடைந்து அதனுள் கண்ணுதல் நஞ்சுண்ணக் கண்டவனே விண்ணவர் அமுதுண அமுதில் வரும் பெண்ணமுதுண்டயம் பெருமானே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
குழல் நிறவண்ணனின் கூறு கொண்ட தழல் நிறவண்ணன் நன்னார் நகரம் விழ நனிமலை சிலை வளைவு செய்து அங்கழல் நிற அம்பது வானவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
நிலவொடு வெயில் நிலவிரு சுடரும் உலகமும் உயிர்களும் உண்டொருகால் கலைதரு குழவியின் உருவினையாய் அலைகடலால் இலை வளர்ந்தவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
பாரெழு கடலெழு மலையெழுமாய் சீர்கெழும் இவ்வுலகேழுமெல்லாம் ஆறுகெழு வயிற்றினிலடக்கி நின்று அங்கோரெழுத்தோர் உருவானவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
கார்கெழு கடல்களும் மலைகளுமாய் ஏர்கெழும் உலகமுமாகி முதலார்களும் அறிவரு நிலையினையாய் சீர்கெழு நான் மறையானவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
உருக்குரு நறு நெய் கொண்டாரழலில் இருக்குரு மந்தணரு சந்தியின் வாய் பெருக்கமொடமரர்களமர நல்கும் இருக்கினிலின் நிசையானவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
காதல் செய்து இளையவர் கலவி தரும் வேதனை வினையது வெறுவுதலாம் ஆதலின் உனதடியணுகுவன் நான் போதலர் நெடுமுடி புண்ணியனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
சாதலும் பிறத்தலும் என்றிவற்றை காதல் செய்யாது உனகழலடைந்தேன் ஓதல் செய் நான் மறையாகி உம்பராதல் செய் மூவுருவானவனே.
ஆண்டாய் உன்னைக் காண்பதோர் அருளெனக் கருளுதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கையை விண்ணகர் மேயவனே.
பூமறு பொழிலணி விண்ணகர் மேல் காமரு சீர் கலிகன்றி சொன்ன.
பாமரு தமிழிவை பாடவல்லார் வாமனனடியினை மருவுவரே.
பூமறு பொழிலணி விண்ணகர் மேல் காமரு சீர் கலிகன்றி சொன்ன.
பாமரு தமிழிவை பாடவல்லார் வாமனனடியினை மருவுவரே.
பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருளின்பமென இரண்டுமிருத்தேன் ஐம்புலன்கட்கிடனாயின வாயிலொட்டி அறுத்தேன்.
ஆர்வச்சற்றமவதன்னை மனத்தகற்றி வெறுத்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
பொறுத்தேன் புன்சொல் நெஞ்சில் பொருளின்பமென இரண்டுமிருத்தேன் ஐம்புலன்கட்கிடனாயின வாயிலொட்டி அறுத்தேன்.
ஆர்வச்சற்றமவதன்னை மனத்தகற்றி வெறுத்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
மறந்தேன் உன்னை முன்னம் மறந்த மதியில் மனத்தால் இறந்தேன் எத்தனையும் அதனாலிடும்பைக் குழியில்.
பிறந்தேயைத் தொழிந்தேன் பெருமான் திருமார்பா சிறந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே.
மானேய் நோக்கியர்தம் வயிற்றுக் குழியில் உழைக்கும் ஊனேராக்கை தன்னை உதவாமை உணர்ந்துணர்ந்து.
வானே மாநிலமே வந்து வந்து என் மனத்திருந்த தேனே நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
பிரிந்தேன் பெற்ற மக்கள் பெண்டிரென்றிவர் பின்னுதவாதறிந்தேன் நீ பணித்த அருளென்னும் ஒள்வாளுருவி எறிந்தேன்.
ஐம்புலன்கள் இடர் தீர எரிந்து வந்து செறிந்தேன் நின்னடிக்கே திருவிண்ணகர் மேயவனே.
பாண்டேன் வண்டரையும் குழலார்கள் பல்லாண்டிகைப்ப ஆண்டார் வையமெல்லாம் அரசாகி.
முன்னாண்டவரே மாண்டார் என்று வந்தார் அந்தோ மனை வாழ்க்கை தன்னை வேண்டேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
கல்லா ஐம்புலன்களவை கண்டவாறு செய்யகில்லேன் மல்லா மல்லமருள் மல்லர் மாள மல்லடர்த்த மல்லா.
மல்லலம் சீர் மதில் நீர் இலங்கஜடித்த பில்லா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
வேறாயானிறந்தேன் வெகுளாது மனக்கொழுந்தாய் ஆராவென் நரகத்து அடியேன இடக்கருதி.
கூறா ஐவர் வந்து குமைக்கக் குடிவிட்டவரை தேராது உன்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
தீவாய் வல்வினையார் உடன் நின்று சிறந்தவர் போல் மேவாவென் நரகத்து இடவுற்று விரைந்து வந்தார்.
மூவாவானவர்தம் முதல்வா மதிகோள் விடுத்த தேவா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
போதார் தாமரையாள் புலவிக்குலவானவர் தம் கோதா கோதில் செங்கோல் குடைமன்னரிடை நடந்த தூதா.
தூமொழியாய் சுடரு போல் என் மனத்திருந்த வேதா நின்னடைந்தேன் திருவிண்ணகர் மேயவனே.
தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர் கோன் மறுவார்.
ஊனார் வேற்கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் கோனாய் வானவர்தம் குடிமாநகர் கூடுவரே.
தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர் கோன் மறுவார்.
ஊனார் வேற்கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார் கோனாய் வானவர்தம் குடிமாநகர் கூடுவரே.
துறப்பேனல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேனல்லேன் என்றும் மறவாது.
யான் உலகில் பிறப்பேனாக என்னேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனா தன்மையால் திருவிண்ணகரானே.
துறப்பேனல்லேன் இன்பம் துறவாது நின்னுருவம் மறப்பேனல்லேன் என்றும் மறவாது.
யான் உலகில் பிறப்பேனாக என்னேன் பிறவாமை பெற்றது நின் திறத்தேனா தன்மையால் திருவிண்ணகரானே.
துறந்தேன் ஆர்வச்செற்றச் சுற்றம் துறந்தமையால் சிறந்தேன் நின்னடிக்கே அடிமை திருமாலே.
அறந்தானாய் திரிவாய் உன்னையன் மனத்தகத்தே திரம்பாமல் கொண்டேன் திருவிண்ணகரானே.
மானேய் நோக்கு நல்லார் மதிபோல் முகத்துலவும் ஊனேய் கண்வாளிக்கு உடைந்தோட்டந்துன்னடைந்தேன்.
கோனே குறுங்குடியில் குழகா திருநறையூர் தேனே வருபுணல் சூழ் திருவிண்ணகரானே.
சாந்தேந்து மென்முலையார் தடந்தோள் புணரின்ப வெள்ளத்தாழ்ந்தேன் அருநரகத்தழுந்தும் பயன் படைத்தேன்.
போந்தேன் புண்ணியனே உன்னையெய்தி என் தீவினைகள் தீர்ந்தேன் நின்னடைந்தேன் திருவிண்ணகரானே.
மற்றோர் தெய்வமெண்ணேன் உன்னையன் மனத்து வைத்துப் பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமயம்பெருமான்.
வற்றாநீள் கடல் சூழ் இலங்கை இராவணனைச் செற்றாய் கொற்றவனே திருவிண்ணகரானே.
மையொண் கருங்கடலும் நிலனும் மணிவரையும் செய்ய சுடரிரண்டும் இவையாய நின்னை.
நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தேன் உண்மையால் இனி யாதும் மற்றோரு தெய்வம் பிரிதறியேன் திருவிண்ணகரானே.
வேறே கூறுவதுண்டு அடியேன் விரித்துரைக்குமாறே நீ பணியாதடை நின் திருமனத்து.
கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோரு தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே.
முளிந்தீந்த வெங்கடத்து மூரிப் பெருங்களிற்றால் விளிந்தீந்த மாமரம் போல் வீழ்ந்தாரை நினையாதே.
அழிந்தோர்ந்த சிந்தை நின்பாலடிஜேற்கு வானுலகம் தெளிந்தே என்று எய்வது திருவிண்ணகரானே.
சொல்லாய் திருமார்வா உனக்காகித் தொண்டுபட்ட நல்லேனை வினைகள் நலியாமை நம்பு நம்பி.
மல்லா குடமாடி மதுசூதனே உலகில் செல்லா நல்லிசையாய் திருவிண்ணகரானே.
தாரார் மலர்க்கமல தடம் சூழ்ந்த தண்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை.
காராறு புயல் தடக்கை கலியனொலி மாலை ஆறாரிவ வல்லார் அவர் கல்லல் இல்லாவே.
தாரார் மலர்க்கமல தடம் சூழ்ந்த தண்புறவில் சீரார் நெடுமருகில் திருவிண்ணகரானை.
காரார் புயல் தடக்கை கலியனொலி மாலை ஆறாரிவ வல்லார் அவர் கல்லல் இல்லா.
பத்தராவியை பால்மதியை அணித்தொத்தை மாலிருஞ்சோலைத் தொழுதுபோய்
முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று விண்ணகர் காண்டுமே.
அன்றாயர் குலமகளுக்கரையன் தன்னை அலைகடலைக் கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோனை மாள கொடுஞ்சிலை வாய்ச்சரந்துறந்து குலங்களைந்து வென்றானை.
குன்றெடுத்த தோளினானை விரிதிர நீர் விண்ணகரம் ஒரு வினாளும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானையடிநாயேன் நினைந்திட்டேனே.
அன்றாயர் குலமகளுக்கரையன் தன்னை அலைகடலைக் கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோனை மாள கொடுஞ்சிலை வாய்ச்சரந்துறந்து குலங்களைந்து வென்றானை.
குன்றெடுத்த தோளினானை விரிதிர நீர் விண்ணகரம் ஒரு வினாளும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானையடிநாயேன் நினைந்திட்டேன்.
நல்குரவும் செல்வும் நரகும் சுவர்க்கமுமாய் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதமுமாய்.
பல்வகையும் பரந்த பெருமான் என்னையாழ்வானை செல்வம் மல்குகுடி திருவிண்ணகர் கண்டேனே.
நல்குரவும் செல்வும் நரகும் சுவர்க்கமுமாய் வெல்பகையும் நட்பும் விடமும் அமுதமுமாய்.
பல்வகையும் பரந்த பெருமான் என்னையாழ்வானை செல்வம் மல்குகுடி திருவிண்ணகர் கண்டேனே.
கண்ட இன்பம் துன்பம் கலக்கங்களும் தேற்றமுமாய் தண்டமும் தன்மையும் தழலும் நிழலுமாய்.
கண்டுகோடற்கரிய பெருமான் என்னையாழ்வானூர் தென்திரைப்புனல் சூழ் திருவிண்ணகர் நன்னகரே.
நகரமும் நாடுகளும் ஞானமும் மூடமுமாய் நிகரில் சூழ் சுடராய் இருளாய் நிலனாய் விசும்பாய்.
சிகரமாடங்கள் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் புகர்கொள் கீர்த்தி அல்லாலில்லை யாவர்க்கும் புண்ணியமே.
புண்ணியம் பாவம் புணர்ச்சி பிரிவென்றிவையாய் எண்ணமாய் மறப்பாய் உண்மையாயின்மையாய் அல்லனாய்.
திண்ணமாடங்கள் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் கண்ணனின் அருளே கண்டு கொன்மின்கள் கைதவமே.
கைதவம் செம்மை கருமை வெளுமையுமாய் மெய் பொய் இளமை முதுமை புதுமை பழமையுமாய்.
செய்ததின் மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் பெய்தகாவு கண்டீர் பெருந்தேவுடை மூவுலகே.
மூவுலகங்களுமாய் அல்லனாய் உகப்பாய் முனிவாய் பூவில் வாழ் மகளாய் தவ்வையாய்ப் புகழாய்ப் பழியாய்.
தேவர் மேவித்தொழும் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் பாவியேன் மனத்தே உரகின்ற பரஞ்சுடரே.
பரஞ்சுடருடம்பாய் அழுக்குப் பதித்த உடம்பாய் கரந்தும் தோன்றியும் நின்றும் கைதவங்கள் செய்தும்.
விண்ணோர் சிரங்களால் வணங்கும் திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் பரங்கொள் பாதமல்லாலில்லை யாவர்க்கும் வன் சரணே.
வண்சரண் சுரர்க்காய் அசுரர்க்கு வெங்கூற்றமுமாய் தன்சரண் நிழற்கீழ் உலகம் வைத்தும் வையாதும்.
தென் சரண் திசைக்கு திருவிண்ணகர் சேர்ந்த பிரான் என் சரண் என் கண்ணன் என்னையாளுடைய என்னப்பனே.
என்னப்பன் எனக்காயிகுளாய் என்னைப் பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய்.
மின்ன பொன்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னொப்பாரில்லப்பன் தந்தனந்தனதாள் நிழலே.
என்னப்பன் எனக்காயிகுளாய் என்னைப் பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என்னப்பனுமாய்.
மின்ன பொன்மதில் சூழ் திருவிண்ணகர் சேர்ந்த அப்பன் தன்னொப்பாரில்லப்பன் தந்தனந்தனதாள் நிழலே.
நிழல் வெயில் சிறுமை பெருமை குறுமை நெடுமையுமாய் சுழல்வன நிற்பன மற்றுமாய வயல்லனுமாய்.
மழலமாய் வண்டுவாழ் திருவிண்ணகர் மன்னுபிரான் கடல்களன்றி மற்றோர்களை கணிலம் காண்மின்களே.
காண்மின்களுலகீரென்று கண்முகப்பே நிமிர்ந்த தாளிணையந்தன்னை குருகூர்ச் சடகோபன் சொன்ன.
ஆணையாயிரத்து திருவிண்ணகர் பத்தும் வல்லார் கோணையின்றி விண்ணோர்க்கு என்றுமாவர் குரவர்களே.
காண்மின்கள் உலகீரென்று கண்முகப்பே நிமிர்ந்த தாளிணையந்தன்னை குருகூர்ச் சடகோபன் சொன்ன.
ஆணையாயிரத்து திருவிண்ணகர் பத்தும் வல்லார் கோணையின்றி விண்ணோர்க்கு என்றுமாவர் குரவர்களே.
பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்குக் கோயில் போல்.
வண்டு வளங்கிளரும் நீள் சோலை வன்போங்கடிகை இளங்குமரன் தன் விண்ணகர்.
பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்குக் கோயில் போல்.
மண்டு வளங்கிளரும் நீள் சோலை வன்போங்கடிகை இளங்குமரன் தன் விண்ணகர்.
விண்ணகரம் வெஃகா விரிதிரை நீர் வேங்கடம் மண்ணகரம் மாமாட வேளுக்கை.
மண்ணகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் குடங்க நீரேற்றான் தாழ் கணமங்கைக்காரார் மணி நிற கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கணபுரம் சேர திருவழுந்தூர் காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சோழ் இடவந்த நீர்மலை சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர்.
தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை விண்ணகருள் பொன்மலையை பொன்னிமணி கொழிக்கும் பூங்குடந்தைப் போர் விடையை தென்னன் குறுங்குடியுள் செம்பவளக் குன்றினை மன்னிய தன்சேரை வள்ளல்.